மார்த்தாண்டம் அருகே 10ஆம் வகுப்பு மாணவியை கடத்தி சில்மிஷம். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்த 48 வயது தொழிலாளிக்கு 15 வயதில் மகள் உள்ளார். இவர் மார்த்தாண்டம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த மாணவிக்கு இன்ஸ்டாகிராம் மூலம் பறைக்கோடு பகுதியைச் சேர்ந்த ஐஜின் என்ற வாலிபருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதை அறிந்த மாணவியின் தந்தை மாணவியை கண்டித்துள்ளார். ஆனால் மாணவி ரகசியமாக ஐஜினிடம் பேசி வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு சிறுமியை வாலிபர் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் அனுப்பி மாணவியை கடத்தி சென்றதாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் நேற்று அதிகாலை மாணவியின் தந்தை அவரது படுக்கை அறையில் சென்று பார்த்தபோது அங்கு மாணவியை காணவில்லை. இதையடுத்து உடனடியாக மாணவியின் தந்தை ஐஜினின் வீட்டிற்கு சென்று பார்த்துள்ளார். அப்போது அங்கு தனது மகள் இருப்பதைக் கண்டு ஆத்திரமடைந்தார். தொடர்ந்து மாணவியை அங்கிருந்து மீட்டு வீட்டுக்கு அழைத்து வந்து விசாரித்தபோது அங்கு ஐஜின் தனியறையில் தன்னை அடைத்து வைத்து சில்மிஷம் செய்ததாக மாணவி தந்தையிடம் கூறியுள்ளார். பின்னர் இதுகுறித்து மார்த்தாண்டம் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து போலீசார் ஐஜின் மீது போக்சோ பிரிவில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.